ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பயிற்சி 1.1ல் 9வது சம் பார்க்க போகிறாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பார்த்தீங்கன்னா adjoint of A 3 by 3 matrix கொடுத்துட்டு எண்ணில் ஏ இன்வெர்ஸ் காண்க. இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம சம் பார்த்தோம், அதில் ஏ கேட்டிருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஏ இன்வெர்ஸ் கேட்டிருக்காங்க. இப்போ அதை விட பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் தான் ரொம்ப ஈஸியானது. பார்த்தீங்கன்னா ஏ இன்வெர்ஸுக்கு ஃபார்முலா வேறங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கதா நம்ம அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். Solution adjoint of A is equal to கொடுத்துருக்கதை நம்ம அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். 0 -2 0 6 2 -6 -3 0 6. இப்போ இதுக்கு ஏ இன்வெர்ஸ் கேட்டிருக்காங்க. இந்த இதுக்கு இப்போ இதுக்கு ஏ இன்வெர்ஸ் கேட்டிருக்கனால இதுக்கு ஃபார்முலாவே மாறுங்க. நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஃபார்முலா பார்த்துருப்போம். அதாவது A inverse is equal to 1 divided by modulus of A into adjoint of A அப்படின்னு நம்ம கொடுத்துருப்பாங்க. இப்போ நமக்கு இந்த ஃபார்முலா வராதுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு வேறு ஃபார்முலா. அதாவது இப்போ ஏ இன்வெர்ஸ் கேட்டிருக்கனால A inverse is equal to plus or minus 1 divided by root of modulus of adjoint A into adjoint of A அப்படின்னு தான் இதுக்கு ஃபார்முலா. இதை கண்டிப்பாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ நமக்கு அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம மாடலஸ் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா modulus of adjoint A is equal to நம்ம ஃபஸ்ட்டு ரோவையும் காலத்தையும் அதே மாதிரி தான் நம்ம இதை மல்டிபிள் பண்ணிக்க போகிறோம். இப்போ இங்கே 0 கொடுத்துருக்கனால 0வில் எந்த மதிப்பு வந்தாலும் அதை மல்டிபிள் பண்ணால் 0 தான் வரும். ஸோ நமக்கு ஃபஸ்ட்டு ப்ளஸ் 0 தான் வரும். ஸோ 0 என்ன மல்டிபிள் பண்ணாலும் 0 தான் வரனால நம்ம போட தேவையில்ல. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு மைனஸ் வரும். அதாவது நம்ம ஃபார்முலாவில் இருக்க மாதிரி ப்ளஸ்ஸு மைனஸு ப்ளஸ்ன்னு வரும். ஸோ ப்ளஸ் வந்து 0 ஆயிடுச்சு. இப்போ அடுத்து மைனஸ் இருக்கனால இங்கே மைனஸ், இங்கே என்ன பார்த்தீங்கன்னா -2ன்னு இருக்குது. So minus into minus plus ஆயிரும். ஸோ 2 ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரோவையும் இந்த காலத்தையும் மட்டும் நம்ம மறைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது பார்த்தீங்கன்னா 6 × 6. ஸோ 6 × 6 36 மைனஸ் இங்கே பார்த்தீங்கன்னா -3 மைனஸ் இங்கேயும் -6 இருக்குது. So minus into minus plus ஆயிரும். 3 × 6 ஸோ 18. இப்போ அடுத்து -0. ஏன் கேட்டிங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா 0 இருக்குது. ஸோ 0வை நம்ம என்ன மல்டிபிள் பண்ணாலும் 0 தான் வரும். ஸோ அதை நம்ம போட தேவையில்லை. இப்போ இதை ஷார்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஷார்ட் பண்ணிங்கன்னா இங்கே 0 இருக்கனால விட்டுருங்க. இப்போ 36லேருந்து 18 போயிடுச்சுன்னா 18. ஸோ 2 × 18 36. இப்போ அடுத்து 0 தான் இருக்குது. ஸோ ப்ராப்ளம் இல்லை. இப்போ நமக்கு மாடலஸ் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏ கிடச்சிருச்சு. இப்போ நமக்கு ஃபார்முலா படி ரூட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏ நமக்கு வேணும். இப்போ root of adjoint sorry modulus adjoint A is equal to root of 36. இப்போ இதை எப்படி பிரிக்கலாம் பார்த்தீங்கன்னா எப்படி பிரிக்கலாம், ரூட் ஆஃப் இப்போ 6 × 6 36ன்னு வரும். ஸோ நம்ம ரூட்டை விட்டு இப்போ நம்ம ஒரு நம்பரை வெளியே எடுத்தோம்னா ஸோ 6ன்னு மட்டும் வரும். அதாவது ரூட் ஆஃப் மாடலஸ் அட்ஜாயிண்ட் ஏவோட வேல்யூ 6. இப்போ இதை ஃபார்முலாவில் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம்.
இப்போ ஃபார்முலா நமக்கு தெரியும். A inverse is equal to plus or minus 1 divided by root of modulus adjoint ஏவோட வேல்யூ நமக்கு வேணும். இப்போ அதோட வேல்யூ நமக்கு 6ன்னு தெரியும். ஓகேங்களா? இப்போ பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா அட்ஜாயிண்ட் ஏ, அட்ஜாயிண்ட் ஏவோட கொஸ்டின்லேயே கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம அப்படியே எடுத்து எழுதிக்க வேண்டியதான். கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? 6 சாரி 0 -2 0 6 2 -6. அடுத்து பார்த்தீங்கன்னா -3 0 6. இதான் நம்ம கொடுத்துருக்க வேல்யூ. அவ்வளோதாங்க ஆன்சர். ஏ இன்வெர்ஸ் கேட்டிருந்தாங்க, கண்டுபிடிச்சாச்சு. ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. அடுத்த சம்மில் சந்திக்கலாம்.